بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان.
முஸ்லீம்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த இதாக இருக்கும்போது அப்போலேருந்தே போய் வெளியில் வந்து கிடா வெட்டுவோம். கிடா வெட்டு நடக்கும் வருஷத்தில் வரும்.
குட்டி குடிச்சிருவாங்க.
அது குட்டி குடிக்கிறது ஒன்று.
ம், ம்.
அதை வந்து இங்கே வச்சு தான் எல்லாமே செய்வாங்க.
சரி சரி.
உள்ளுக்குள்ள வந்து எதுவுமே வந்து மாமிசங்கள் படைக்கிறது போகிறது எதுவுமே கிடையாது. உள்ள வந்து பொங்கல் வச்சு தேங்காய் வாழைப்பழம் வச்சு சுத்த பூஜை தான் இன்னைய வரலையும் இப்போ வரலையும்.
சைவம் மட்டும்தான்.
அப்படி வைக்கும்போது எல்லாத்துக்கும் படையல் வைப்போம், அவருக்கும் படையல் வைப்போம்.
ம், ம், ம்,
முதல் வந்து அவருக்கு தான் மணி அடித்து நாங்கள் செய்வோம்.
ம்,
எப்படி ஐயப்பன் கோயிலில் வந்து பாபருக்கு கீழே கும்பிட்டு போய் தான் ஐயப்பனே மேலே கும்பிட போகிறாங்க. அது வந்து விளம்பரமான விஷயம். இங்கே இது விளம்பரம் இல்லாதது.
ம்.
எல்லா சாமிகளும் இப்போ நான் திறந்து விட்றேன் பாருங்க, எல்லா சாமியையும் கும்பிடுவாங்க, அதையும் கும்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் படையல் வைப்போம். இப்போ தனியாக இருக்காரு சின்ன இருக்காங்க, அவருக்கும் படையல் வைப்போம். அதையும் நாங்கள் மணி எடுப்போம். எல்லாத்துக்கும் செய்கிற மாதிரி அவங்க இருந்துருக்காங்க. இது எப்படின்னா நாங்கள் செய்யல, எங்களுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள். இப்போ நான் வந்து இந்த நிர்வாகி வந்ததில் நாலாவது தலைமுறை, இவங்க மூணாவது தலைமுறை. தலைமுறை தத்துவமாக வழி வழியாகவே இது நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்களோ நீங்களோ இதை உண்டாக்கல, முன்னோர்கள் வழிபட்டு செஞ்சுருக்காங்க. அப்படி செய்யும் பொழுது இந்து முஸ்லீம் காலத்தில் வந்து ஏகமாக ஒத்துமையாக இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த அரசியல்வாதி வந்து நம்மளெல்லாம் பிரித்து விட்டான், அது வேற விஷயம். நம்ம அந்த இதுக்குள்ளே போக வேண்டும். இன்னைக்கு வரலையும் மனசளவுல ஒண்ணுக்குள்ள இருக்கணும் நம்ம.
அதை உறுதிப்படுத்தணும்னா நம்ம இப்படிதான் ஒற்றுமையா இருந்தோங்கிறத திரும்ப திரும்ப பேசுவதன் வழியாக தான் உறுதிப்படுத்த முடியும். இப்ப உங்களை மாதிரியான மக்கள் வந்து பேசுறது குறைஞ்சு போச்சுன்னா அடுத்த தலைமுறை யாரு சொல்லுவா?
அதைத்தான் நாங்களாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அம்மா
கேட்போம் திருவிழா டயத்துல.
ஆ, ஆ,
அப்போ கேட்கும்போது இவரும் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க.
ஆ, ஆ,
இவரும் வந்து
இந்த பாஷையில பேசுவார்.
ஆ, ஆ, ஆ.
அவன் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ யாருப்பா வந்திருக்கன்னா, நான் நைனா பாஷக்காரன் வந்திருக்கான்னு சொல்லி உங்க பாஷை மாதிரி நாலு வார்த்தை பேசுனா தான் நாங்க இங்க ஒத்துக்குவோம்.
ம். சரி, அனுமதி கிடைச்சிருச்சு.
இப்படித்தான் சாமி வந்ததா ஒத்துக்குவோம், இப்படித்தான் இருந்துருக்கு.
ஆ, ஆ.
இன்ன வரை நாங்கள் அந்த மாதிரி கேட்கறது வழக்கம்.
அறுபத்தி ஒண்ணுல காமராஜர் வந்து இந்த மூலையில பள்ளிக்கூடம் திறந்தார்.
சரி.
திறக்கும் பொழுது மரத்தடி பள்ளிக்கூடம், இதுவும் இந்த சட்டத்தை தான் மரத்தடி பள்ளிக்கூடம் கிராமம். இதுல வந்து பள்ளிக்கூடம்.
ஆஹா.
இந்த பள்ளிக்கூடத்துல நான்லாம் படித்தேன். ஒன்னாவது இங்கே தான் படித்தேன். அறுபத்தி ரெண்டுல தான் பள்ளிக்கூடம் அங்கே கட்டும்பொழுது ரெண்டாவதுக்கு தான் அங்கே போனேன். ஒன்றாவது இங்கே தான் நான் படித்தேன். அப்படி படிக்கும்பொழுது திருச்சியிலேருந்து உங்க மாதிரி பத்து முஸ்லீம்கள் வந்து இங்கே வந்து பாத்தியா கும்பிடுவாங்க. கும்பிட்டு சர்க்கரை இந்த கல்கண்டு இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாக்லேட்டு இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டாலாம் நான் ஒரு ஆள், மித்த ஆளு யாரும் இப்போ தெரியாது. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பத்து இருபது வருஷம் கம்மியான பிள்ளைங்க தெரியாது. அவங்க அப்படியெல்லாம் வருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலங்கள் போனதுக்கப்புறம் இப்போ உங்கள் வயசு ஐயா வயசுக்கு மாதிரி உள்ளவங்க சாம்பல் கும்பிட்டு அவங்க இங்கே போங்கன்னு உங்களுக்கு சொல்லித்தான் நீங்கள் வருவாங்க. உங்களுக்கு சொல்ல உங்களுக்கு தெரியாது, தலைமுறை முடிஞ்சு போச்சு. இது எப்படியோ இந்த வழியில் வாய் வழியிலையோ இல்லை பேஸ்புக் வழியாவோ இது வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் அடுத்த தலைமுறை வந்து இங்கே எப்போ வாங்க, கும்பிடுங்க, ஒன்றும் என்ன வேணாலும் செய்யுங்க, எங்களுக்கு எந்த இதை ஆட்சேபமும் இல்லை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்
இன்னைக்கு நாங்க வந்து பிள்ளைங்களை, ஸ்கூல் பிள்ளைங்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்து இந்த விஷயம் எல்லாத்துக்கும் போய் சேரணும்.
சந்தோஷம்
அப்பதான் நாளைய தலைமுறை ஒத்துமையா இருக்க முடியும். இன்னைக்கே நமக்கு இடையில ஆயிரத்தி எட்டு பிரச்சனையை உண்டாக்கிட்டான். அடுத்து இன்னும் இருபது வருஷம் கழிச்சு எப்படி இருப்பாங்கன்னு தெரியல.
சார்.
இப்பவுமே நம்ம வேலை போடணும்.
இப்போ நீங்கள் வர்றீங்க அப்படின்னா எங்கேயோ இருந்து நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் எங்கேருந்து வரீங்களோ தெரியாது. எங்கே இருந்தாலும் உங்கள்கிட்ட நாங்கள் வித்தியாசமாக ஏதாவது பேசுகிறோமா, சண்டை போடுறோமா?
ரொம்ப அருமையா பேசுறீங்க, ரொம்ப அருமையா பேசுறீங்க.
ஒன்றுமே இல்லை.
சந்தோஷமா இருக்கு நீங்க பேசுனது.
நடைமுறை இதுதான் நடைமுறை, அதை நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம்.
ஆனா இங்க இன்னொரு விஷயம் நாங்க என்ன சொல்லுவோம்னு கேட்டா, இப்ப நீங்க ஒரு மரியாதை நிமித்தமா உங்களுடைய பழக்கம் நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கங்கன்னு சொல்றீங்க, ஓகே. ஆனா வழிபாடு சார்ந்து நாங்க எதுவும் செஞ்சிட மாட்டோம்.
நிச்சயமா
ஏன்னா எங்களுடைய வழிபாடு சார்ந்து ஒரு கடவுள் அவனை தவிர இறைவன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது வழிபாட்டு விஷயத்திற்குள்ள நாங்க அதுல இல்ல இல்ல நீங்க பெருந்தன்மையாக நீங்க சொல்றீங்கன்றதுக்காக நான் சொல்ல வர்றேன்.
அது இல்லை, உங்க இதுக்குள்ள நாங்கள் உள்ள நுழையவே முடியாது.
நீங்க உண்மையிலேயே ரொம்ப அழகா கரெக்டா எங்களை எங்களை கைட் பண்றீங்கன்றதுக்காக புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க.
புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க.
வந்தவங்களை வந்து வரவேற்று பேசுறதாங்க மரியாதைக்கு அர்த்தம் முதல்ல. ஆனாங்கனியா காட்டுத்தனமா பேசுறதுக்கு அதுக்கு அர்த்தமே இல்லை. நீங்க வந்திருக்கீங்கன்னா இங்க ஏற்கனவே எப்படி இருந்தாங்களோ அந்த வழியில நீங்க வந்திருக்கீங்க. இந்து முஸ்லீம் மட்டுமே இருக்காங்க. நம்ம இந்து முஸ்லீம் போனோம்னா இந்துக்கள் நம்ம ஏற்றுக்குவாங்க. அந்த கோயில் நீங்க உங்களை பார்த்த உடனே கேட்காம கோவில் சாவி எடுத்து சொல்லிட்டேன்.
அப்படிங்களா?